ஐநூறு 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 ஐநூறு
அடிச்சேன்னு வச்சுக்கோ, செவ்வளவு பட்ட பட தெரியும் உனக்கு. உள்ள இதே உள்ள கொஞ்சம்
ஐநூறு ஐநூறு ஐநூறு. இன்னும் கொஞ்சம் மீன் தான் இல்லை போடு. என்ன பண்றது, நீங்க பார்த்த வேலைலாம் அப்படிதான் போடுங்க.
போட்டுவா.
எடுக்கிறேன், நான் தான் எடுத்துறேன். நான்
விடு, எவ்வளோ கேட்டு வந்து பார்த்து கேட்கட்டும். சும்மா எல்லாம் போறீங்கன்னா வேலை ஆகாது. விடு, விடுறாமா.
ஆயிரம் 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 ஐம்பது ஆயிரத்தி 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 நூறு ஆயிரத்தி நூறு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது இரநூறு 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 இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கொடு.
போட்டதா? Ticket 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 பிடிப்பா. மீன் நேசம்
கூட அண்ணா கிட்டே கொடு.
ஆயிரத்தி முந்நூறு.
ஐம்பது ஐநூத்தி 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 ஐம்பது அறுநூறு.
ஒன்னூறு கூடங்க கூடைங்கடா, கூடைங்கடா, இவ்வளோ கூட கூடைங்கடா.
நான் ஏழா கூட காட்டினேன், நான் காயிட்டுருவேன்.
அந்த மீன் பொறி பொறி காலி பண்ணு.
காட்டு.
ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது தூக்கு, நீ தூக்கு. அறுநூறுவா கொடு, தூக்கு.
பாரு,
ஆறுநூறு ஆறுநூறு.
தூக்கு.
நான் ஐநூத்தி ஐம்பது நான் கேட்டேன், அப்புறம் ஆறுநூறு.
ஏழை காசு தரத்த இல்லையா?
கம்முனு யார் ஐநூத்தி ஐம்பது ரூபா கேட்டாங்க? நீங்க எல்லாருமே பாத்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஐநூத்தி ஐம்பது நான் தானே கேட்டேன். மீனை பாருன்னு பார்த்தேன்.
பார்த்தாச்சு விடுங்க. கண்டல் கண்டல் போடு, கண்டல்
ஐம்பது நானூறு நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஐநூறு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது அறுநூறு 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 ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு.
தும்பில் போட, தும்பில் போடாத, தும்பில் போடு, தும்பில் போடுப்பா. காக்கா தும்பில் ஏற்றுப்பா, காக்கா சேலை போடுப்பா. இன்னும் அப்படியே ஏழை விடுவாங்க, அப்புறம் கொஞ்சம் பாரு. ஆ காசு வாங்க.
அம்மா அம்மா நல்லா அப்படியே தூக்கி போட்டு பாப்போம். எல்லாம் போட்டுருங்க.
ஏய் வேணாம் வேணாம், இருக்கு, அது நான் தான்
அது எடுக்கிற மீன்லாம் எடுத்துட்டு நல்ல மீன் எடுத்துட்டு போயிடணும்.
அது வரலனாலும் அது வே-
ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது நூறு நூத்தி ஐம்பது இரநூறு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது முந்நூறு முன்னூத்தி ஐம்பது நானூறு நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, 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 அறுநூறு, ஆயிரத்தி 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 அறுநூறு கொடு.
கார்வாவா எடுப்பாங்க. கீச்சா எதனா எடுக்க என்ன இதாக்கா கீச்சா எடு. கார்வா போடு, விலையா வாங்குறாங்க.
இது இருக்கா?
கீச்சா எடுத்துக்கம்மா.
நீ சொல்றது நான் எடுக்கணுமா? எழுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, எட்நூத்தி ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரம் குடும்பம்.
கை பார்த்து.
ஆ ஜனாலா காரு காரு, ஏ வாங்க வாங்க காரு. கார்ல அப்புறம் இருக்குது, காரு தான் விட்டுருவேன். அம்மா இன்னொரு காரு போட்டுப்பா, நாலு அஞ்சு காரு போட்டு. ஆமாக்கா, ஆடி காருமா, ஆடி காரு, ஆடி காரு, ஆடி காரு. ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு, எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, எட்நூத்தி ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, இரநூறு, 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 இரநூறு கொடு.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுமா.
ஏ ஓடியா வஞ்சிரம் வஞ்சிரக்கா ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்.
ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, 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 அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது,
காத்தாச்சு என்ன பண்ணியெல்லாம்
யாரு ஏழை ஒரு
ஓரம் போடு, ஓரம் போடு.
ஏன் வேணாம், நாங்க வந்தா ஏழை ஒரு கொஞ்ச நேரம்
ஆயிரம் ஆயிரம் எப்பா அங்க போடுப்பா. நம்ம மீன் அது ஏழை உறுப்புக்கு. ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
நீ வாங்கி போடு சங்கரே.
ஏ வஞ்சிரம் வஞ்சிரம் ஆயிரம்.
ஐம்பது ரூபானே. ஏ ஒண்ணு ஐம்பது ரூபா எப்படியா
ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா போய்க்குது. ஆயிரம் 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 வஞ்சிரம் ஆயிரம் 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 ஆயிரம்.
போடு சங்கரே. ஏ மாவுலாஜே மாவுலாஜே
ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இரநூறு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு.
ரெண்டாயிரம் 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 நாங்கனே
என்ன வஞ்சரமே வேலை கிடையாது.
ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி நூறு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இருநூறு இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது முந்நூறு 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 கையில இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது முந்நூறு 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 ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு
ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது முந்நூறு ஆயிரத்தி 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 முந்நூறு வஞ்சிரம் வேலை
வலையே தரல, நீ யாரும் விடாத.
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி
முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது நானூறு ஆயிரத்தி
வலைங்களே தரல.
முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு.
நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு.
நீ சொல்லக்கூடாது, நான் சொல்லக்கூடாது, எங்க வளகார சொல்லணும்.
ஏ ஓடா வஞ்சிரம் என்னடா வஞ்சிரம் வேலை
ஐயா தேவையில்லாதது எங்க வளகார சொல்லணும் விடுன்னு. அப்படி கிடையாது, எங்க வளகார சொல்லிட்டோம், எனக்கு தேவைதான்.
ரெண்டாயிரம் மீன் போட்டு நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது வலையும் தள்ள எல்லாம் போயிட்டாங்க. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வாங்க கேக்குறாங்க.
நீங்க புடிச்சு வருதா நீங்க எங்க வளகார சொல்லணும், நாங்க விடுவேன்.
நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு கூட என்ன இவரு?
நீ ஏன் மீனை தள்ளி போடுற? நம்ம விடுவேன். விலை கம்மியா இருக்கும் போது தூக்கி போறாங்களா? அப்ப நாங்க சொல்லு, நாங்க விலை கம்மியா நாங்க கட்டி போறோமா? அப்ப நாங்க எங்க
ஆயிரத்தி நானூறு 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 ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது இதோட கம்மியா கொடுத்தாரு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். ஐம்பது முந்நூறு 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 ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரெண்டு பேர் முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது நானூறு நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது வாங்க ஐநூறு ஏன் கவருக்கு
குண்டால கொஞ்சம் மீன் அழுத்து வரேன். பாதி கழுகுடா, பாதி கொடுங்க.